அட்டகாசமாக வீட்டிலேயே இப்படி ஈஸியாக சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணலான்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்தராக நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ணுறதுக்கு நமக்கு தேவை அயன் பாக்ஸ், டேபிள், பின், ரெண்டு பெரிய கிளிப், அதுக்கப்புறம் ஒரு நெட் மேட்டு. வெளியே கொடுத்து சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி காசு வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டிலே நம்ம ஈஸியாக பண்ணிக்க முடியும் நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் நான் என்னோடய முந்தானி பார்ட் எடுத்துக்கிறேன். என்னோடய முந்தானியில் வந்து இந்த சில்வர் கலர் வந்து டாமினேஷனாக கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நான் என்னோடய முந்தானியை வந்து கரெக்டாக எடுத்துக்கிறேன். இதுவே பட்டு சாரீனா உங்களுக்கு வந்து கலர் கான்ட்ராஸ்ட் இல்லை டேசல்ஸ் மாதிரி ஏதாவது கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். கையில் ப்ளீட்ஸ் எடுக்க உங்களுக்கு வரும்னா நீங்கள் கையிலே ஈஸியாக எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வராது அப்படின்னா நீங்கள் டேபிளில் போட்டு உங்களோட ஃபர்ஸ்ட் ப்ளீட்டை மட்டும் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ளீட்டை வந்து இப்படி ஜிக்ஸாக்காக மடித்தோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்துடும். நிறைய ப்ளீட்ஸும் இப்படி பண்ணும்போது நமக்கு கிடைக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 2-3 வாட்டி நமக்கு சொதப்போம். அதுக்கப்புறம் எடுக்கும் போது நமக்கு அழகாகவே வந்துடும். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு பின் பண்ணிக்கிறேன். நல்லா டைட்டாக அரேஞ்ச் பண்ணி பின் பண்ணிக்கோங்க எப்போவுமே. ஸோ நெக்ஸ்ட்டு நான் டேபிளில் வச்சு இந்த சாரியை வந்து கிளிப் பண்ணிக்கிறேன் நல்லா டைட்டாக. அப்போ தான் நமக்கு ஸ்டிஃபாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நெக்ஸ்ட் ப்ளீட்ஸ் நான் எடுக்கவே இல்லை, ஆனால் தானாகவே எல்லாமே ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா கிளிப் பண்ணிவிட்டு என்னோடய இந்த 4 ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி இப்படி கீழே டேப் பண்ணிவிட்டு நான் இப்படி எடுத்துகிட்டே வரேன். ப்ளீட்ஸு எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். சாரீ எப்போவுமே தூக்கி பிடிச்சி ப்ளீட்ஸ் எடுங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக ப்ளீட்ஸ் எல்லாம் வந்துடும். இப்படி ஒன்று கீழே ஒன்று வச்சு பண்ணும்போது நமக்கு அழகாகவே ப்ளீட்ஸ் எல்லாம் கிடச்சிரும். இதையும் ஒரு பின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ அவ்வளோ லென்த்துக்கு எடுத்துகிட்டு நீங்கள் அழகாக பின் பண்ணிக்கலாம். இப்படி கை வச்சு தேய்ச்சி எடுக்கும் போதே நமக்கு நல்லா ப்ளீட்ஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக இதுவாகிடும். நீங்கள் அயன் பாக்ஸ் தான் வச்சு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை எனக்கு ரொம்ப கிறிஸ்பாக வேணும்னா நீங்கள் அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சிக்கலாம். கேர்ஃபுல்லாக ஆனால் அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். எனக்கு எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ அவ்வளோ லென்த்துக்கு எடுத்து நான் பின் பண்ணிக்கிட்டேன். உங்களோட லென்த்துக்கு நீங்கள் பின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சாரியை இந்த மாதிரி ஒதுரும்போது நமக்கு சாரீ நல்லா மடியாமல் நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் நான் சென்டர் ப்ளீட்ஸ் தான் எடுக்க போகிறேன். ஸோ ஷோல்டரில் நான் ப்ளீட்ஸை போட்டுட்டு ஃபர்ஸ்ட் இந்த எண்ட் ஆஃப் the sari அதுலேருந்து என்னோடய கையை நான் எப்படி ஸ்ட்ரெச் பண்ணுறேன். ஒரு ஹேண்டை வந்து நல்லா நீட்டி வச்சுக்கோங்க. இன்னொரு ஹேண்டை மடக்கிட்டு இப்படி இந்த இடத்துலேருந்து மெஷர் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து நான் கொஞ்சம் விட்டு பின் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம சைட் ப்ளீட்ஸ்க்கு போக போகிறோம். ஸோ உடம்புல இப்படி ஒரு வாட்டி சுற்றி எடுத்துகிட்டு இப்படி சைடாக வச்சு நம்ம பெல்லி பட்டன்லேருந்து ஒரு சைடு இருந்து இங்கே இருக்கா இதுலேருந்து கொஞ்சம் ஃபேப்ரிக் விட்டுட்டு நான் பின் பண்ணிக்கிறேன். ஸோ சைட் ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு நமக்கு அந்த ஃபேப்ரிக் யூஸ் ஆகும். நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு இந்த வீடியோவில் புரியல, எனக்கு இன்னும் டீட்டெயில்டாக வீடியோ வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோ போஸ்ட் போடுறேன்.
நெக்ஸ்ட்டு இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு தான் நம்ம சென்டர் ப்ளீட்ஸ் எடுக்க போகிறோம். ஸோ கையிலேயே நம்ம ப்ளீட்ஸ் எடுத்துக்கலாம். ரஃப்பான ப்ளீட்ஸ் எடுத்தாலே போதும். அதுக்கப்புறம் டேபிளில் வச்சு நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு 6 to 7 pleats நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப நிறைய ப்ளீட்ஸ் எடுக்காதீங்க, நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு, ரொம்ப குண்டாக இருக்கும் வயிறுக்கிட்ட. ஒல்லியாக இருக்கீங்கன்னா நீங்கள் நிறைய ப்ளீட்ஸ் எடுத்துக்கோங்க. நான் ரஃப்பாக தான் இப்போதைக்கு ப்ளீட்ஸ் எடுக்கிறேன். ஒன்று மேலே ஒன்று வச்சு எடுத்தோன்னா நல்லா குண்டாக இருக்கும், நல்லா இருக்காது. கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சு எடுத்தோன்னா ஃபோட்டோஸ்லலாம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம நடக்கும்போது கூட அழகாக சாரீ நல்லா விரிஞ்சிருக்கும். ஸோ இப்படி தள்ளி தள்ளி வச்சு நான் ஒரு பின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நான் இதை டேபிள் மேலே போட்டுக்கிறேன். அரேஞ்ச் பண்ணிவிட்டு டேபிளில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு கேப் விட்டு நான் என்ன பண்ணுறேன்னா சாரீ அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்படி கிளிக் பண்ணிவிட்டு இப்படி சாரீ தூக்கி பிடிச்சி தான் நான் இப்பயும் பண்ணுறேன். நீங்கள் இதை பார்த்தாலே தெரியும், தானாக ப்ளீட்ஸ் நமக்கு ஃபார்ம் ஆகுது. ஸோ நான் மேலே ஒரு பின், சென்டரில் ஒரு பின் அண்ட் then கீழே ஒரு பின் பண்ணிக்கிறேன். தள்ளி வச்சு மேலே மேலே நான் வைக்கல, தள்ளி தள்ளி வச்சு தான் நான் பண்ணுறேன். ரொம்ப தள்ளி வச்சும் பண்ணாதீங்க, ஓரளவுக்கு கிட்ட கிட்ட வச்சு பண்ணாலே போதும். நமக்கு ஒரு ஃப்ளாட்டான லுக்காக தான் நம்ம இதை பண்ணுறோம். பின் வந்து குவாலிட்டியாக இருக்கிறத யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப இதுவாக இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இது மாதிரி எடுத்துகிட்டு நான் அழகாக ஒரு பின் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம அயன் தான் பண்ண போகிறோம். உங்களுக்கு அயன் பண்ணணுன்னா நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க, இல்லை வேணான்னா கையிலே ப்ரெஸ் பண்ணி கூட விட்டுக்கலாம். நான் வந்து சாஃப்ட் அயனிங் தான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். ரொம்ப தேய்ச்சி அயன் பண்ண போகிறது இல்லை. ரொம்ப அயன் பண்ணோம் அப்படின்னா அந்த சாரீ நம்ம கட்டிட்டு வந்துட்டு மடித்து வச்சோன்னா அந்த ப்ளீட்ஸ் எல்லாம் அப்படியே லைன்ஸ் தெரியும். நெக்ஸ்ட் டைம் கட்டும் போது கொஞ்சம் சாரீ பார்க்க நல்லா இருக்காது ரொம்ப அயனிங் கொடுத்துட்டோம் அப்படின்னா. நான் சாஃப்ட் அயனிங் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே நான் அயன் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும் சாரீ எவ்வளோ அழகாக நான் சென்டர் ப்ளீட்ஸ் எடுத்திருக்கேன்னு. சாரீ வந்து நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நெட் மேட் யூஸ் பண்ணி அயன் பண்ணிக்கோங்க. அப்படியே வச்சு பண்ணிங்கன்னா சாரீ டேமேஜ் ஆக சான்ஸ் இருக்குது. மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹீட் கொடுக்க வேண்டாம். இந்த நெட் மேட்டோட லிங்க் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். மீஷோவில் தான் நான் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன், விலையும் கம்மி தான். நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா தேய்ச்சி அயன் பண்ணிக்கிறேன். எவ்வளோ கிறிஸ்பாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ப்ளீட்ஸு. நெக்ஸ்ட் நான் செஸ்ட் ப்ளீட்ஸ் எடுக்க போகிறேன். கொஞ்சம் நல்லா சாரியை விரிச்சிட்டு நமக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் வேணுமோ தள்ளி தள்ளி வச்சுட்டு நான் அதையும் ஒரு லைட் அயனிங் கொடுத்துக்கிறேன். பார்க்க எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ இப்படி கட்டும்போது நமக்கு சாரீ கட்டும்போது நல்லா ஷேப்பாக நல்லாயிருக்கும். பார்க்கும்போது சாரீ கலையாமலும் அப்படியே இருக்கும். நம்ம எப்படி கட்டிட்டு போனோமோ அதே மாதிரியாகவே இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம் சாரியை. எனக்கு இது போதும், அதனால நான் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். சாஃப்ட் அயனிங் கொடுத்துக்கோங்க எப்போவுமே. நெக்ஸ்ட் நான் வந்து கொஞ்சம் மேலே இதை ட்ராக் பண்ணிவிட்டு நான் பின்னாடி பக்கமும் எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஷேப்பாக வேணும்னாலும் அதையும் நான் அயன் பண்ணிக்கிறேன். அப்படியே கொஞ்சம் மேலே சாரியை தள்ளிட்டு இது கீழே இருக்கிறதையும் அயன் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு பேக்கில் இல்லாமல் நல்லா மடித்து ஒரு நல்ல லுக் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் நான் சென்டர் ப்ளீட்ஸையும் அயன் பண்ணிக்கிறேன் லைட்டாக. ரொம்ப ஸ்ட்ராங்கான அயன் நான் கொடுக்கல, நீங்கள் பார்த்தாலே தெரியும். லைட் அயனிங் போதும்.
அவ்வளோதான். இதை அயன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பாக்ஸ் ஃபோல்டிங் எப்படி பண்ணணும்னு நான் சொல்ல போகிறேன். சாரீ அப்படியே உல்ட்டாவாக திருப்பி போட்டுக்கோங்க. நம்ம சென்டர் ப்ளீட்டை வந்து நடுவில் வச்சுட்டு அதுக்கு மேலே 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 எக்ஸ்ட்ரா இருக்க ஃபேப்ரிக் வந்து நான் அப்படியே மடிச்சிடுறேன். நார்மலாக நம்ம துணி மடிக்கிற மாதிரி தான் அந்த எட்ஜு வரைக்கும் மட்டும் மடிக்கிறேன், அதை தாண்டி மடிக்கக்கூடாது. இப்படி திருப்பி பார்த்தோன்னா இந்த ப்ளீட்ஸ் எல்லாம் வெளிப்பக்கம் இருக்க மாதிரி இருக்கணும், உள்பக்கம் இருந்துச்சுன்னா திருப்பிக்கோங்க. நெக்ஸ்ட் என்னோடய செஸ்ட் ப்ளீட்ஸை வந்து நான் மடிக்க போகிறேன். அதுக்கு நான் இந்த மாதிரி சைடாக போட்டுக்கிறேன், நடுவில் போடாதீங்க, சைடில் போட்டால் தான் பாக்ஸ் ஃபோல்டிங் நல்லா வரும். ஸோ இந்த மெஷர் பண்ணிவிட்டு அந்த சென்டர் ப்ளீட் அளவு வச்சு நான் என்ன பாக்ஸோட அளவுக்கு வந்து நான் ஒரு பின் குத்தி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு சாரியெல்லாம் நல்லா அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு இந்த நல்லா சாஃப்டாக நம்ம அதை இது பண்ணிட்ட பிறகு என்ன பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக்கை அப்படியே ஒரு மடிப்பு நான் மடிச்சுட்டு ஒரு பக்கம் ஷார்ட்டாக இருக்கணும், ஒரு பக்கம் லென்த்தியாக இருக்கணும். இந்த லாங்காக இருக்க சைடை வந்து நான் டபுளாக மடிச்சுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் முடிஞ்சிருச்சு. இதை எப்படி ட்ரேப் பண்ணணும்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். ப்ரொஃபஷனல்ஸ் பண்ணுற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா. எப்படி ட்ரேப் பண்ணணும்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு ட்ரேப்பிங் எப்படி பண்ணணும்னு. Thanks for வாட்சிங்.